ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி, ஜேசிபி வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோவும் பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. நாலு ஓனரில் வண்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து கரண்ட்டில் தற்போதைக்கு இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேணால் எடுத்து கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. Full detail full video skip பண்ணாமல் பாருங்கள். இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி தேவை இருப்பவர்கள் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. வண்டி நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டியில் ஃப்ரண்ட் பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் நல்லா கண்டிஷனுங்க. அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பின் புஷ்ஷெல்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. அண்டர் கேரேஜு, அதே மாதிரி body cabin, top plate, wall block எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.